இதே மாதிரி ஒரு
ஓகேவாண்ணா?
ம், அவ்வளோ.
கொடுத்தா இதாயிருமா?
ம்,
சப்போர்ட்
போதும், லைட் போதும்.
செட் பண்ணிடலாமா? ஏன்
ஆ, ஒரு லைட் செட் பண்ணிக்கலாமா? ஒன்று ஒன்று போதுமா, ரெண்டு போதுமா?
அந்த பக்கம் தானே? ஆ, அவங்க பார்த்து தெரிஞ்சு.
ஸ்டாண்டர்ட்.
மணிகண்டன்.
ஒரு இன்ச்சு அளவுக்கு ஆனா ஒரு இன்ச்சுக்கு மேல இது பண்ணா என்ன செய்தி
நீங்களா ஒரு
நீங்க ரெடி ஆயிடுச்சு, போதும். லைவ் தான் போயிட்டு இருக்கு. நீங்க வேணா பண்ணுங்க. இப்ப இது பண்றீங்க, நான் லைவ் அதை யூஸ் பண்ணிடுறேன்.
போகல, என்ன லைன் போடல,
இல்ல, லைவ் போட்டாச்சு. லைவ் போட்டு போயிட்டு தான் இருக்கு. இப்பதான் போட்டு.
போயிருக்கா.
ஆமா,
லைவ போட்டு இப்படி விளையாடுறது தெரிஞ்சுதான் எப்படி லைவ் போகும்?
இப்பதான் போட்டுருக்கிறேன். அந்த அந்த
விளையாட்டு போடலாம்.
சரி,
நம்ம பேசுறதுல அங்க போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படி நல்லா இருக்கும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரி, பூஜை ஆரம்பிச்சிருங்க மேடம்.
இப்பதான் போட்டிருக்கேன். இப்பதான் போட்டிருக்கேன். நீங்க பண்ணுங்க. ஏன்னா எனக்கு செட் பண்றதுல அதுக்காக செட் பண்ணிருக்கேன். நான் புதுசா பண்றதுனால
மேடம் வச்சு மேடம் வாங்க.
இங்க எங்க போட்டாங்க வேணாம், கொஞ்சம் ஏத்துறீங்களா? இந்த இந்த மூலையில வைங்க.
பேசலாமா?
Mic on ஆகு. Sir, mic on ஆகு.
மறுபடியும்
மைக்.
அண்ணா, இது கிளீன் பண்ணுங்களா?
எது?
லைட் ப்ளீஸ்.
அதே இருக்கும் பாரு. எதுல இருந்து எடுத்த? அதுலயே தான் எடுத்தேன். ம்.
சாமி போன சாமி.
அந்த பட்டன் இருக்கு பாரு. பட்டன் ஆன் பண்ணுங்க.
ஆன்.
சரி. மைக் ஆன் பண்ணுங்க.
ஆ, அதான், அதான்.
வருதா? மைக் ஆன் பண்ணி பாருங்க. இல்லையா? அதான் பேசு.
சார், லைட் போட்டீங்களா?
நான் கட் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். லைவ் போட்டுமா? லைவ்டா அப்படியே போகுது.
லைவ் லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது போட்டீங்கன்னா தான் தெரியும்.
இல்ல இல்ல, அது போட்டாச்சு.
சும்மா பேசியிருக்கா, லைவ் போட்டா யாரும் பார்ப்பான்?
இல்ல இல்லைங்க, லைவ்ங்கிறது உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியல. லைவ்ங்கிறது ரெடி பண்ணி வச்சிருக்குது. நீங்க ஆன் பண்ணா, கேமரா ஆன் பண்ணா தான் லைவ் போகும்.
நீங்க லைவ் போயிட்டு இருந்தீங்க.
லைவ் போட்டிருக்கேன்னு சொன்னேன், போயிட்டு இருக்குன்னு சொல்லல.
உங்க
சார், நான் சொல்றதை நீ கேட்கல. லைவ் போட்டிருக்கேன்னு சொன்னேன்.
நான் திருப்பி திருப்பி ஏதாவது கேட்டேன். போயிருக்கா போயிருக்காங்க.
சும்மாவே பேசுவாங்க.
ஆமா ஆமா.
சரி சரி பரவாயில்ல விடுங்க.
அண்ணா செஞ்சு போவாங்கண்ணா.
ஆ?
என்னப்பா செய்யறாரு?
ஆ.
இதை எடுத்து இதை கலெக்ட்
ஆ வரீங்களா?
பாலா எக்ஸாம் இல்லை. ஆமா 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 ஆமா.
எக்ஸாம் இன்னும் படிச்சுட்டு இருக்காங்களா?
அவர் கவர்மெண்ட் வேலை கிடைச்சி போயிட்டா அப்புறம் சேனல்.
அப்புறம் நம்ம அப்ப அதுதான் ஆள் கூட்டு
ரொம்ப இருக்குது.
ஏங்க உங்க
வந்திருக்கான்.
அடுத்து அடுத்ததுக்கு
சேனலுக்காக.
ஆமா ஆமா.
ட்ரைனிங்
எல்லாம் எதுவுமே அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கணும்.
அப்டேட் பண்ணிக்கணும் நம்ம தான். சும்மா இப்ப பழைய இதுலயே ஒரு
அவன் எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆகணும் எழுதுவான்.
நீங்க போறதுக்கு முன்னாடி
பாஸ் ஆகணும்னு எழுதுவான். பாஸ் ஆகிட்டாலும் வேலைக்கு தான் போக போறேன்.
ஆமா, மிதுனம் தான் சொன்னாரு. அடுத்த முறை மறுபடியும் உள்ள வரும்போது அவர் வெளியே போயிட்டாரு.
நல்ல விஷயம் தானே.
ஆமா, அதுதான்.
ஆ, நான் ரெடி, தயார்.
இப்ப நான் வந்து கேமரா எடுக்கும்போது விதியை புறா விட்டுருக்குது. அப்ப அது அது கொஞ்சம் அந்த கொடுக்குற நம்ம செய்ய முடியாது. அது இந்த ஒரு வாரம் தான் சொன்னேன். லைட் லைட் பண்ணி பார்க்கலாம்.
நிற்கிறீங்களா? லைக் பண்ணா நிற்கிறா?
ம்.
சரி, ஆ.
இது வந்து இல்லை, நீங்க அதை லூஸ் பண்ணி திருப்பி திருப்பி வச்சுக்கோங்க. இது எப்படி எப்படி வச்ச பொசிஷன் சரியில்லை. நீங்க இங்க வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதுல
அப்ப அந்த
அது அது ஆல்ரெடி அது இல்லாத மட்டும் இல்ல, அது அது திருப்பி இருக்கா இல்லையா?
இது வேற மெமரி கார்டு, இதை வேற மெமரி கார்டு
இப்படி போனது
யாருது? நிமிர்ந்து நடக்காதுங்க.
நிமிர்ந்துடா,
நடக்காது.
நான் சனி பகவான்
தெரியாது.
நாங்க
இந்த இது அப்புறம் இது டைப் பண்றப்ப
காலை
அதோட சைட்டை வைங்க.
மேடம், ஸ்கேனு இது ஸ்டாண்டு தண்ணிக்கு
அப்பா ஹீரோயின் எவ்வளோ ரேஞ்ச் வேணுமோ அவ்வளோ ரேஞ்ச்.
தண்ணிக்கு ஸ்டாண்ட் இருக்கா?
வந்துட்டே இருக்கு.
ஸ்டாண்ட் வருதா?
வருது வருது.
சுதா படம் வாங்கிட்டு வராங்க. கமுத்தி விடு. ரெண்டு பேக் இருக்கு.
ஒண்ணு போது
ஏ, இது இது ஏன் இது எதுக்கு? நானும் அப்படிதான் சொல்லிட்டேன். ஆறு மூணு கம்பெனி கட்டிக்கிட்டு ஆறு லட்சம் கம்பெனில நானும் பரவாயில்ல அப்படிதான்.
நீ அங்க போ, அவர் அங்க போகணும்.
ஆஹா, அவன் போட்டு
லைட் போட்டுக்கா? சரி வரேன்.
மெயினா அங்கேயே போடாம இங்கேயே மட்டும் இருந்தா
வேற என்ன சொன்னாரு?
போதுமா? கீழே சுவிட்ச் போடுங்க பாருங்க.
லைன் பாருங்க, லைன்
நாங்க ஒயிட் போட்டீங்கன்னா இதுக்கும் உங்களுக்கு
கீழே சுவிட்ச் போடுப்பா.
நாளை
இது நல்லா இருக்கு.
ம்
அங்க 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 திருப்பி
நிழல் தெரியுது சார்.
ஆ பேசுறது உண்டு.
வேற இல்ல, அந்த சைடு.
ம். என்ன பிரச்சனை?
அது கண்ணாடி க்ளோஸ் பண்ணிருக்கா?
க்ளோஸ்.
இப்படி வாங்க,
ஆ பிடிக்கவே இல்லை.
இப்படி வாங்க. அங்க கரெக்டா இருக்குங்களா?
அந்த லைட் ஆகுங்க.
அப்படிங்களா?
ம் ஓகே. மைக் இருக்கா? மைக் மைக் சவுண்ட் இருக்கா?
ஆ, இருக்கு.
ஆ ரைட்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நம்முடைய குபேர கலச அறக்கட்டளையின் இருபத்தி ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கும் நிறுவனர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர் ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களையும் சிறப்பு பேச்சாளர்கள் அவர்களையும் வரவேற்று நமது குபேர கலச அறக்கட்டளையின் உறுப்பினர்களையும் வரவேற்று இன்று இப்பொழுது நடக்கவிருக்கும் நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய குபேர கலச அறக்கட்டளையின் துவக்கமாக இந்த இருபத்தி ஏழாவது கருத்தரங்கத்தின் துவக்கமாக இறை வழிபாடு அப்படிங்கிறது நடைபெற இருக்கு.
வந்துட்டு இருக்காங்க.
காளி மேடம் வாங்க.
சரி சரி.
மகளிர் எல்லாரும் வந்து குத்து விளக்கு ஏத்துங்க.
ஓம்
இங்க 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 வாங்க.
ஓம் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். கணானாம் வா கணபதிகும் ஹவமகே கவிं கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன शृण्वन्नोतिभिः सीदसादनं प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती श्रीनामवित्रयवदो गणेशाय नमः। सरस्वत्यै नमः। श्रीगुरुभ्यो नमः। हरि ओम्। वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। गुरुब्रह्मा गुरुविष्णु गुरुदेवो महेश्वरः गुरुसाक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरवे नमः।
ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.
நம்முடைய மேடையில் முதலாக அலங்கரிக்க வரும் நல்வாக்கு ஜோதிடர் திரு சண்முகம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.